ஹே காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம Redmi 13C ஃபோனோட அன்பாக்சிங் அண்ட் டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சேனலில் நம்ம வந்து போல் வச்சுருந்தோம். அதில் வந்து Redmi 13C வேணுமா, OnePlus 12 வேணுமான்னு கேட்டிருந்தோம். அதோட ரிவ்யூ, அதோட ரிசல்ட்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி Redmi 13C தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டாக, ஓகேங்களா? அதுதான் Redmi 13C நம்ம இப்போ வீடியோ பண்ணலாம். OnePlus 12 next வீடியோவாக உங்களுக்கு அடுத்தது அடுத்தது வரும், ஓகேங்களா? அது மாதிரி நம்ம இந்த Redmi 13Cயை பற்றி ஒரு டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துட்டு வந்துடலாம், ஓகேங்களா? அண்டர் 10Kல ஒரு சூப்பரான பெஸ்ட்டு பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு Redmi 13C வந்திருக்கு, ஓகேங்களா? அட்லீஸ்ட் 5G phone, ஓகேங்களா? ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் சூப்பரான ப்ரைஸில் வந்திருக்கு, ஓகேங்களா? அதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். அதை பார்க்க ஆரம்பிக்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி டெய்லி டெக்ஸ் வீடியோஸ், இந்த மாதிரி phone unboxing videos, laptop review videos, அது மாதிரி scam awareness, WhatsApp tricks, Telegram bots tricks, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு டிப்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து 400 ப்ளஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். டெக் இண்டஸ்ட்ரியில் 400 வீடியோஸ், 400 டெக் நியூஸஸ் கொண்டு வரது அவ்வளோ சின்ன விஷயம் இல்லை, அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ நம்ம பண்ணியிருக்கோம்னா நம்மளால் பண்ண முடியுன்றதுனால நம்ம பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு நம்ம வீடியோ இன்னும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல கண்டென்ட் மேக் பண்ணுறதுக்கு நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? Redmi 13Cயில் வந்து ஒரு 3 வகையான வந்திருக்கு. 4G, 6G and 8 GBயில் 120 Hz, 128 GB, 256 GB, 3 வேரியண்ட்டில் ப்ரைஸில் லான்ச் ஆகுது. பேஸ் ப்ரைஸ் தான் 10,000 வரும். மீதி 14 அண்ட் 17இல் 16இல் வரலாம். 7 5G pants இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது 5G phone, 7 5G pant இருக்குன்றதுனால ஒரு சூப்பரான 5G experience கொடுக்குற ஒரு ஃபோனு. அப் டு 1 TB வரைக்கும் நீங்கள் ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க, அந்த டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிச்சிடலாம். அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன், தனியாக போட்டு விட்றேன். 6.74 display inch, 6.74 LCD panel with 90 Hz sample refreshing ரேட்டோட இந்த ஃபோன் இருக்குது, ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஃபோனு. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வந்து இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் வந்து சைடு மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட். இந்த ஃபோனுக்கு side mounted finger print with ப்ரொடெக்ஷன்ஸ்க்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா Corning Gorilla Glass Victus 2 கொடுத்துருக்காங்க. கார்னிங் கொரில்லா கிளாஸ் ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு, okay. Side mounted finger prints. நடுவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ட்ராப் நாச் தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? வாட்டர் ட்ராப் செல்ஃபி நாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் கில்ல 3.5 mm ஜாக் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த ஸ்பெக்ஸு. இந்த ஃபோனோட டிஸ்பிளே டிசைனை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். டிஸ்பிளே பற்றி சொல்லட்டுமா? அப்புறம் பிரைட்னஸை பற்றி சொல்லலாம். டிஸ்பிளேல 600 nits peak brightness, 600 nits கொடுத்துருக்காங்க. ஒரு ஓகேவான பிரைட்னஸ், ஒரு நல்ல பிரைட்னஸ் கொடுக்குற ஒரு நல்ல ஃபோனே சொல்லலாம். ஓரளவுக்கு ஒரு சூப்பரான பிரைட்னஸோட ஒரு நல்ல ஃபோனு, ஒரு நல்ல கண்டென்ட், HDR content நல்லா பார்த்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் எல்லா ஃபோனில் கொடுக்குற மாதிரி 5000 மில்லி ஆம்ஸ் பேட்ரி தான் கொடுத்துருக்காங்க, mAh battery. அது அது நல்ல ஒரு சார்ஜிங் டைப் சி கேபிளோட ஒரு நல்ல டைப் சி போர்டோட நல்ல சார்ஜிங் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஃபோனுன்னு சொல்லலாம். 120Kல சூப்பராக. அதே மாதிரி சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா MIUI 14இல் ஆண்ட்ராய்டு 13 கொடுத்துருக்காங்க. MIUI 14 Android 13, but Android 13 கொடுத்துருக்காங்க. நான் ஆண்ட்ராய்டு எத்தனை வருஷம் சாஃப்ட்வேர் அப்டேட், செக்யூரிட்டி அப்டேட்னு அவங்க ஒன்றும் சொல்லலை, ஓகேங்களா? இது வந்து ஒரு சூப்பரான அப்புறம் ஃபோனுன்றது சொல்லிக்கலாம். அதில் இருக்க நிறைய நிறைய ஃபீச்சர்ஸ், அந்த ஆண்ட்ராய்டில் இருக்க அந்த எம்ஐயூஐயில் இருக்க அது, அதுக்கப்புறம் Dimensity 6100, 6100 Dimensity processor use பண்ணியிருக்காங்க. ஆக்டா கோர் அது மாதிரிலாம் ப்ராசஸர் வைஸ் சரி, ஒரு அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஆனால் இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, டிஃபால்ட்டாகவே பிளாட் வேர்ஸ் ஆப்ஸ் வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப் வரும். That can be நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலான்றது தான் நம்ம சொல்ல வரோம். ப்ரீ இன்ஸ்டால்டு அன்இன்ஸ்டால் பண்ண முடியாமல் இல்லை, ப்ரீ இன்ஸ்டால்டு அன்இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்பே கொடுக்காம நம்ம கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் ஒரு சில சில இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா சில சில டிஸ்அட்வான்டேஜ் எல்லாருமே தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்காம இருக்கிறது யாராலையும் இருக்க முடியாதுன்னு தான் சொல்லலாம். அது பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கேமராவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர் HDR content, அதுக்கு ஃபோர் சூப்பர் மோடு, அந்த மாதிரி நிறைய நிறைய மோட்ஸோடு உங்களுக்கு பாருங்கள். 8 9 9 மோட்ஸ் இருக்குது அதில் கேமரா ஃபீச்சர்ஸு. பின்னாடி பார்த்தீங்கன்னா டபுள் கேமராவில் 50 மெகா பிக்சல் கேமரா, ஒன்று ஏஐ, அது கேமரான்னு சொல்லலாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் ஆகுதுன்றாங்க ஏஐ. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 5 மெகா பிக்சல் கேமரா தான், ஓகேங்களா? ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு நல்ல கேமரா எடுக்க, ஒரு செல்ஃபி எடுக்கிற, ஒரு நல்ல ஃபோட்டோஸ் எடுக்கிற ஓரளவுக்கு டீசெண்டான கேமரா. இந்த ஃபோன்ஸ் யார் யாரெல்லாம் வாங்கலாம்னா, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு 60 இயர்ஸ் மேலே இருக்காங்க, இல்லை இப்போ புதுசாக காலேஜ் போகிற பசங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸு அந்த மாதிரி இருக்கிறவங்க, ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது, ஓகேங்களா? இந்த 3.5 mm ஜாக் கொடுத்துருக்காங்க. டிசைனில் சொல்ல போனால் ஆல்மோஸ்ட் இதில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இது அளவுக்கு சிம்பிளி பட்ஜெட்டான ஒரு சிம்பிள் ஜென்ரல் ஒரு நார்மல் ஸ்மார்ட் ஃபோன். ரொம்ப ஹையர் எண்டு இல்லை ஸ்பெக் இல்லாமல், ரொம்ப லோயர் எண்ட் ஸ்பெக் இல்லாமல், minimum purchase, minimum features கொடுத்து, நல்ல ஒரு டைமென்சிட்டி ப்ராசஸர் கொடுத்து ஒரு நல்ல ஃபோனு நம்மளோட ரிவ்யூவில் சொல்லலாம், ஓகேங்களா? ஜஸ்ட்டு 4 GB வந்து உங்களுக்கு 9999 கொடுத்துருக்காங்க. 6 GB 11,499 கொடுத்துருக்காங்க. 8 GB 13,499 கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சொல்லிட்டு இருந்தோம். 14,000 இருக்கும் அப்போ அப்ராக்சிமேட்லி இதோட ஃபோன் 13C 5G time to இதோட 5G மாடலில் இன்னும் இது வந்து இந்த இயரில் வந்து அதிகமான 5G ஃபோன்ஸை ஷிப்மெண்ட் பண்ண கம்பெனிஸில் ரெட்மி ஃபஸ்ட்டில் இருக்கான்.
ஓகேங்களா? இதோட சேல்ஸ் வந்து 16th December 2023. நம்ம ஷூட் முடிச்சு எடிட் பண்ணி நம்ம அனுப்புறதுக்குள்ளே இது சேல்ஸ் வந்துட்டுருக்கோம் நான் நினைக்கிறோம். ஓகேங்களா? 16th December வந்திருக்கு. நீங்கள் வாங்குறவங்களாம் செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப லேட்டஸ்ட்டான 5G ஃபோனுன்றதுனால நம்ம ரெடி பண்ணி ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு நம்மளோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் கொடுத்துருக்கோம். நம்ம டீட்டெயில் ரிவ்யூவும் பண்ணணும்னு நினச்சா நம்ம கேட்டால் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் ஆஃப் இந்த ஃபோனோட யூசேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண ஒரு 10 டேஸில் நம்ம யூஸ் பண்ணதுக்குள்ள நம்மளோட ரிவ்யூ தான் இதில் சொல்கிற. MediaTek Dimensity 6100 plus use பண்ணியிருக்காங்க. அதோட ஃபீச்சர்ஸு, அதோட ஒரு கேமரா சொல்லியிருந்த மாதிரி கீழே இருக்கிறது அந்த ஏஐ கேமரா, சைடில் ஃப்ளாஷ் லைட்டு, மேலே இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு 50 மெகா பிக்சலோட கேமரா. ஓகேங்களா? இது இந்த கேமரா செட்டப்பு ஒரு வெயிட்டுக்கு நல்லாயிருக்கு. ஹெச்டிஆர் கண்டென்ட்டு நம்மளுக்கு இந்த இது பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 13 இருக்குது, ஹெச்டிஆர் கண்டென்ட் இருக்குது, டைமென்சிட்டி ப்ராசஸர் இருக்குது. ஒரு என்னென்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஷார்ட்டாக நீங்கள் பிளாட் வேர்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்காதீங்க. இதெல்லாம் வச்சு இந்த ஃபோனை ஒரு 10,000 ரூபாய்க்கு ப்ரைஸில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அண்டர் 10Kல 5G phones இப்போ வர்றது கம்மி. அண்டர் 10Kல வர 5G ஃபோனில் இது ஒர்த்தான ஃபோனுன்னு சொல்லலாம். இது கண்டிப்பாக வாங்கலாம். இப்போ ரெட்மியில் நல்ல நல்ல ஃபோன் வந்து ரெட்மி 12 ஆகட்டும், ரெட்மி 13 ஆகட்டும், ரெட்மி 13C ஆகட்டும், நல்ல நல்ல ஃபோன்ஸாக தான் இருக்குது. ரெட்மி 12லேருந்து கூட நீங்கள் நல்ல ஃபோன் வாங்கலாம். அது ஒரு 15K வரும். ரெட்மி 13 ஒரு 18K 20Kல வரும். இது ஒரு 10Kல வருது. எல்லாம் 5G phones. ஒரு சூப்பரான ரெட்மிலேருந்து இப்போ நல்ல நல்ல ஃபோன்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் ரெட்மி ஃபோனை ப்ரிஃபர் பண்ணுறவங்க ரெட்மி ஃபோனை ப்ரிஃபர் பண்ணலாம் தான் என்னோடய ஐடியா. ஓகேங்களா? இதெல்லாம் தான் இதில் இருக்க ஒரு சூப்பரான ஃபீச்சர்ஸ்லாம் கொண்டது ஒரு நல்ல ஃபோனு. இதில் இருக்க ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபீச்சர்ஸ் அதிகமாக கொடுக்காம, ரொம்ப ஃபீச்சர்ஸ் கம்மியாக கொடுக்காம, கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் கொடுத்தாலும் ஒழுங்காக கொடுத்துருக்காங்க. நிறைய கம்பெனிலேருந்து ஒழுங்காக ஃபீச்சர்ஸ் வராது. இதில் என்ன ஒரு ரெண்டே ரெண்டு டிஸ்அட்வான்டேஜ் தான். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பிளாட்வேர் ஆப்ஸ் கொடுக்குது, ஆனால் அது அன்இன்ஸ்டால் கொடுக்குறது வந்து கொஞ்சம் பெட்டரான ஐடியா. அதே மாதிரி சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் எத்தனை வருஷன்றது அவங்க மென்ஷன் பண்ணாமல் விட்டது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதையும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். ப்ளூடூத், வைஃபை எல்லாமே லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருப்போம், இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.